பேராசிரியர் தமிழ்ப்பரிதி மாரி அவர்கள் வாசிக்கப் போகிறார். அவரை பற்றி சொல்லணுன்னாக்கா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தமிழுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெரிய சேவை செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வந்து நிறைய தமிழ் சொற்களை எல்லாத்தையும் தயாரித்து ஒரு உலகளாவிய ஒரு அகராதியை உருவாக்கி இருக்கிறார் தமிழில். அதை வந்து நீங்கள் யார் வேணாலும் படித்து பார்க்கலாம். அவர் வந்து சைட்டோட பேர் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு அகராதியை உருவாக்குறதுலாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. சாதாரணமாக வந்து ஒரு கவிதை எழுதுறது பெரிய விஷயம், ஒரு கட்டுரை எழுதுறது பெரிய விஷயம். முதல்ல வந்து தமிழ் வார்த்தை எது எதெல்லாம் தமிழ் வார்த்தைன்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது இப்போல்லாம். தமிழ் வார்த்தைக்கு நடுவில் தமிழ் வார்த்தை எது வேற மொழி வார்த்தை எதுங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு இருக்கும் இந்த காலத்தில் தமிழை நன்றாக தெரிந்து தமிழுக்கு சேவையாற்றி வரும் ஐயா தமிழ்ப்பரிதி மாரி அவர்களை கவிதையை வாசிக்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்தே கவிதைகளை எழுதி வருகின்றேன். துளிப்பாவில் தொடங்கிய பயணம், கருப்பின் குரல் என்று ஒரு தொகுப்பு, அடுத்தது நத்தை பூக்கள் என்று ஒரு தொகுப்பு. நத்தை பூக்கள் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழக பாடத்திட்டத்தில் உள்ளது. இதுவரை நூறுக்கும் நூறுக்கும் மேற்பட்டோர் என் கவிதைகளில் பிஹெச்டி மற்றும் எம்ஃபில் ஆராய்ச்சிகளை செய்துள்ளார்கள். அதையெல்லாம் கடந்து பாக்கள் என்பது நமக்கு தமிழுக்கான வேர்களை இன்னும் வழக்கம் வளமாக்கும் தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். ஏற்கனவே இருக்கின்ற பாமரபில் அடுத்தடுத்து அது இன்னும் ஒரு புது பாய்ச்சலை பாய்ச்ச வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. இந்த உலகில் எதுவாக இருந்தாலும் தமிழ் இருக்க வேண்டும், அதிலும் தமிழ் முதலில் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு இலக்கு. எனவே அந்த அடிப்படையில் my dictionary dot in my dictionary dot in என்ற தளத்தின் வாயிலாக உலகில் நூற்றி எழுபத்தோரு மொழிகளில் இருபத்தி எட்டாம் இடத்தில் இருந்த தமிழை இப்பொழுது எட்டாம் இடத்திற்கு மாற்றியுள்ளேன். இன்னும் மூன்று ஆண்டுகளில் தமிழ் உலகத்தின் அகராதி வளங்களில் முதலிடத்திற்கு வரப்போகிறது. இதேபோல் இன்னும் நிறைய செய்திகள் உலக அளவில் தமிழை இணையத்தில் முதல் ஐந்து இடத்திற்குள் கொண்டு வருகின்ற பணிகளை மேற்கொண்டு இருக்கின்றேன். கவியரங்கம் என்பது இந்த கவியரங்கம் பெருவற்றைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் பேசுறது தான் இங்கே கேட்குது. கவிதையை கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று, இந்த கவியரங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். எல்லா கவிதையும் கேட்டதுக்கப்புறம் கடைசியாக கை தட்டுவீங்க. அது வந்து வாசித்து முடிச்சதுக்கு கை தட்டுறது, அது பத்தாது. நல்ல வரியாக இருந்தால் நடுவுலயே கை தட்டுங்க. அப்போ தான் மறுபடியும் நல்ல கவிதை எழுதுவாங்க, நல்ல வரி எழுதுவாங்க. அதை சொல்லிக்கிட்டு நடுவில் யாரும் பேசாமல் கவிதையை கவனிச்சுட்டு ரசித்து கை தட்டுனீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாரோட கவிதையும் தான் நான் சொல்கிறேன்.
எல்லா நிலைகளிலும் தமிழை நாம் உறுதி செய்வோம். பாக்களிலும் தமிழின் இருப்பை உறுதி செய்வோம். மண், மணல், மலை என மண்பதைக்கு உயிரளிக்கும் உயிர் நாம் உயிர் வாழ அளித்த கொடை. மழையின்றி மழையில்லை, மரமின்றி மழையில்லை. மணலில்லா ஆற்றுப்பாதைகள், மழையில்லா கட்டாந்தரைகள், மழையில்லா கட்டாந்தரைகள், இருள்வெளியின் பெருவழி. மண்ணாய் போக என சாபமிட ஆற்று மணலும் இங்கு இல்லை, மலைத்து நிற்க மலைகளும் இல்லை. மக்கள் மட்டும் இங்கு வாழவில்லை. மழையின்றி மரமில்லை, மரமின்றி மழையில்லை, மழையின்றி மரமில்லை, இவையன்றி நாமும் இல்லை. மழை, மரம், மழை காத்து மண் காப்போம், மண்பதை காப்போம். நன்றி.
நல்ல விஷயம்தான். ஓகே, இல்லை அவர் வாசிக்கும் போது புரிஞ்சிருது, முன்னாடி சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். சரிதான், ஐயா வாசிச்சது வந்து மண்கிற தலைப்புல தான் வாசிச்சாரு, தெரியுது. நான் சின்ன பையனா படிக்கும் போது இருந்து இந்த தலைப்பு வந்து எனக்கு தொந்தரவு கொடுத்துருக்கு. படிக்கும்போது வாத்தியார் சொல்லுவார், தலையில என்ன மண்ணா இருக்கு அப்படிம்பாரு. காலுக்கு கீழேயும் மண்ணு தான் இருக்கு, தலைக்கு மேலேயும் மண்ணு தான் இருக்குன்னு அப்பவே ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மண்ணுங்கிறது வந்து எளிமையா வந்து வாழ்க்கையில பயன்படுற ஒரு விஷயம். நம்ம தொட் மண் இல்லாம நம்ம கிடையாது. அது நம்ம ஆழ்ந்து பார்த்தா இன்னும் வர வர கவிஞர்கள் எல்லாம் சொல்ல தான் போறாங்க. அந்த வகையில மண் வந்து எங்கெங்கெல்லாம் பயணப்பட்டிருக்கு, எங்கெங்கெல்லாம் இருந்து எப்படியெல்லாம் இருந்திருக்கு, எந்த வடிவத்துக்கு மாறி இருக்கு, என்ன இல்லை அப்படிங்கிறது வந்து எளிமையா சுருக்கமா சொன்னது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப நன்றிங்கய்யா. கவிதை வாசிக்கிறவங்க வந்து இன்னொரு நகல் இருந்தா இங்க கொடுத்துட்டு வாசிக்கலாம். அப்படி ஒருவேளை ஒரு காப் ஒரு நகல் தான் இருக்கு அப்படின்னா, ஒரு காப்பி தான் இருக்குன்னாக்கா அதை வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இங்க கொடுத்துட்டு போங்க. அதை வந்து.